Gudiyatham பாக்கம் கிராமத்தில் சன் கேலரி பர்னிச்சர் கடை திறப்பு விழா சட்டமன்ற உறுப்பினர் நகர்மன்ற தலைவர் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பாக்கம் பகுதியில் சன் கேலரி பர்னிச்சர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் புதிய நிறுவனம் திறப்பு விழா ஆமீர் பேலஸில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமல் விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய கடையினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இங்கு ஆவணி மாத சிறப்பு விற்பனை திருவிழா நடைபெற்றது. இதில் வீட்டிற்கு தேவையான அனைத்து பர்னிச்சர் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஆவணி முன்னிட்டு சிறப்பு மேளா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கம்பன் கழக செயலாளரும் வழக்கறிஞருமான பூபதி, KMG கல்லூரி குழுமத்தின் தலைவர் வழக்கறிஞர் ராஜேந்திரன், பெட்ரோலிய சங்கத்தின் மாநில பொருளாளர் அருணோதயம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய மேளாவை பார்வையிட்டனர். கடையின் உரிமையாளர் சையத் ஹவுஸ் அனைவருக்கும் சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார்.